ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 200 உளுந்து ஊற வச்சுக்கணும். அதாவது 200 உலக்கு இருக்குல்ல, அதில் ஒரு உலக்கு உளுந்து நான் ஊற வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கிரைண்டரில் அந்த மாதிரி போட்டு நல்லா அரைக்கணும். தண்ணிலாம் வந்து தொளிச்சு தொளிச்சு தான் அரைக்கணும். அப்போ தான் வடை வந்து நல்லா சாஃப்டாக நல்லா வரும். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா வடை வந்து நல்லா வராது, எண்ணெயும் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தண்ணியை வச்சு நல்லா அப்படியே வலிச்சு வலிச்சு விட்டு தான் மாவு வந்து நல்லா அரைக்கணும். அப்போ தான் வடை வந்து உங்களுக்கு சாஃப்டாக வரும். இதே மாதிரி நம்ம அந்த மாவை நல்லா வலிச்சு விட்டுட்டு தண்ணியை லைட் லைட்டாக தொளிச்சு தான் அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்து வாட்டுக்கு அரைக்கணும் விட்டோம்னா அந்த உளுந்து வந்து கல் மாதிரி இருக்கும், அந்த வடை வந்து சாஃப்டாலாம் இருக்காது. இந்த மாதிரி நம்ம வலிச்சு விட்டு அரைச்சா அப்படின்னா தான் அந்த உளுந்து வந்து நல்லா அரைப்படும், வடையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம அரைக்கிறோமோ அதை பொறுத்து தான் வடை வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வலிச்சு விட்டு நம்ம வந்து மாவை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா சாஃப்டாக மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் வந்து மிளகு சீரகம் வந்து அரைச்சி பவுட்ரு பண்ண அந்த தூளை தான் இப்போ நான் போட்டிருக்கேன். லைட்டாக தண்ணியை தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படி அப்படியே போட்டுற வேண்டியதான். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வடை சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம மாவு அரைக்கையிலே கொஞ்சமாக உப்பு போட்டு மாவு அரைச்சிடணும். கொஞ்சமாக தண்ணியை தொட்டு மாவை எடுத்துட்டு அப்படியே நம்ம விரலை வச்சு லைட்டாக அப்படி ஒரு ஹோல் பண்ணி நம்ம போட்டுறணும். இது வாழை இலையில தட்டணும், அந்த பிளாஸ்டிக் கவர் மேலே வச்சு தட்டணும் அப்படிலாம் இல்லை. இப்படி கையில் நம்ம விரலை வச்சு அப்படியே தட்டி போட்டுடலாம். லைட்டாக தண்ணியை மட்டும் லைட்டாக தொட்டுட்டு மாவை கொஞ்சம் உருண்டையாக எடுத்து அப்படியே போட்டுறணும். இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக அப்படி ஹோல் பண்ணி அப்படி போட்டுற வேண்டியதான்.
இப்படியே எல்லா மாவையும் அப்படியே உருட்டி உருட்டி நம்ம வடை போட்டுருவோம். சூப்பரான வடை ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா புசு புசுன்னு இருக்கா, பந்து பந்த மாதிரி வடை சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒவ்வொன்றா லைட்டாக அப்படி திருப்பி விட்டுருவோம். நல்லா கோல்டு கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நம்மளுடைய சூப்பரான வடை, உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. இப்படியே எல்லா வடையும் நம்ம எடுத்துட்டு இந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் வடை. இப்போ அடுத்து வந்து இதில் நான் வெங்காயம் போட்டு அந்த வடையும் சுட்டு காமிக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு அது சாமிக்கு படைக்கிறதுக்குன்னா அந்த மிளகு சீரகம் மட்டும் போட்டுக்கிறது. இப்போ சாமிக்கு வெங்காயமெல்லாம் போட்டு படைக்க முடியாதனால இந்த மாதிரி தனியாக போட்டு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இதையும் நல்லா போட்டு அப்படியே பிணைஞ்சுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து வடையை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ தண்ணியை லைட்டாக தொட்டுட்டு கொஞ்சமாக மாவு வந்து இப்படி உருண்டையாக நம்ம எடுத்துக்கணும். லைட்டாக ஒரு ஹோல் பண்ணி அப்படியே ஒவ்வொன்றா போட்டுற வேண்டியதான். ரொம்ப ஈஸி தான் வடை சுடுறதெல்லாம், விறுவிறுன்னு சுட்டு எடுத்துடலாம். நான் சொன்ன பக்குவத்துக்கே மாவு அரைச்சி நீங்கள் இந்த வடையை சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், மொறு மொறுன்னு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஹோல் பண்ணி அப்படியே நம்ம போட்டுடலாம். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ மட்டும்தான் பார்த்துட்ருக்கீங்க. அக்கா சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா திருப்பி அதுக்கப்புறம் கோல்டு கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு, கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ எல்லா வடையும் நம்ம எடுத்துடலாம். சூப்பரான வெங்காயம் போட்ட உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. அது மிளகு சீரகம் போட்டு அது ரெடி பண்ணோம். இது மிளகு சீரகம் போட்டு இந்த வடை எப்படி வந்திருக்கு பாருங்கள். சாஃப்டாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா போட்ட வடை. இதுவும் பாருங்கள் எப்படி சாஃப்டாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ பிச்சு காமிக்க எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்களே. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு நல்லா கொஞ்சம் காரமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு, சாம்பார் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்மளோட சூப்பரான உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.